டாடி, இன்னைக்கு என்ன சமைக்க போறீங்க நம்ம வீட்டில்?
ம் ம் நான் கையை உடச்சி வச்சிருக்கேன், நான் தான் சமைக்கணும். டாக்டர் என்ன சொன்னாரு? சூப் வச்சு குடிச்சு சீக்கிரம் ரெடி பண்ண சொன்னாரா இல்லையா?
அதனால இன்னைக்கு சூப்பா?
சூப்பு, ஆமா, ஆட்டுக்கால் சூப்பா?
ஆட்டுக்கால் சூப்போட ரெசிபி பார்த்துட்டீங்களா?
ம் நீ தான் அதெல்லாம் யாரும் இவங்க யாரு சுதா மேம் அவங்க சூப்பு வீடியோ போட்டிருக்காங்கன்னு சொன்னேன்.
ஆமா ஆமா, நம்ம சுதா சிஸ்டர் வந்து சூப்போட ரெசிபி போட்டிருக்காங்க. இன்னைக்கு அவங்களோட ரெசிபியை பார்த்து தான் நம்ம வந்து இன்னைக்கு எலும்பு சூப்பு செய்ய போறோம்.
ஆ நல்லா ஃபுல்லாக பார்த்தியா என்னென்ன வேணும்னு?
ஆஹ் நான் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். நம்ம இன்னைக்கு சுதா சிஸ்டரோட ரெசிபி தான் நம்மளோட சூப் இன்னைக்கு.
ஓகே, சரி சரி, எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
ஓகேவா? இன்னைக்கு செஞ்சுட்டு நம்ம சுதா சிஸ்டருக்கு கமெண்ட் சொல்ல போறோம் எப்படி இருக்குன்னு.
ஆ ஓகே ஓகே, சூடு ஆயிடுச்சா? அது
ஆஹ் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் அளவு.
போதுமா?
ஓகே ஓகே, போதும் போதும் போதும்.
ஓகே, அடுத்தது
இப்போ நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் போட போகிறோம்.
சொன்ன மாதிரி எல்லாமே இருக்கா? ஜீரகம், சோம்பு, பே லீஃபு எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு. ம் எல்லாமே இருக்கு. எல்லாத்தையும் போட்டுருங்க, அவ்வளோதான்.
ஓகே, ம் ஃபுல்லாகவே ஓடும் இது.
புரிஞ்சிருச்சா? ஆ கொஞ்சம் கொஞ்சம் இப்போ வெங்காயம் இது எல்லாத்தையுமே போட்டுருங்க. நான்லாம் சூப்பு வந்து குடிச்சிருக்கேன், இது வரைக்கும் சூப்பு செஞ்சதே கிடையாது.
ஓ,
இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமா நம்ம வீட்டில் சூப்பு செய்கிறோம்.
ஆனியன்,
அதுவும் நம்ம சுதா சிஸ்டர் ரெசிபியை தான் பார்த்து நம்ம செய்ய போகிறோம்.
கிரீன் சில்லி, இது
அதனால எல்லா புகழும் இல்லை இல்லை இது இல்லை, அதை அப்படியே க இது பண்ணி விடுங்க, வதக்கி விட்டுருங்க.
கரியாண்டர். ஓகே,
சுதா சிஸ்டர் பார்த்துக்கோங்க, நாங்கள் உங்கள் ரெசிபி செய்கிறோம்.
நீங்க செஞ்ச மாதிரியே செய்யறோமா?
நீங்க செஞ்ச மாதிரியே இருக்கான்னு மட்டும் பார்த்துட்டு சொல்லுங்க, ஓகேவா? எல்லாரும் கேட்டீங்களா இல்லையா? எங்க உங்க வீட்டுக்காரர் தான் சமைக்கிறாரான்னு கேட்டீங்களா இல்லையா? ஏன் எங்க வீட்டுக்காரர் சமைக்கிறாருன்னு இப்ப புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? என் கை டமால், அதனால எங்க வீட்டுக்காரர் தாங்க சமைக்கிறாங்க. ஒரு மாசமா எங்க வீட்டுல எங்க வீட்டுக்காரோட சமையல் தான். நான் எல்லாத்தையும் கட் பண்ணி கொடுத்துருவாரு, அப்படியே சொல்ல சொல்ல செய்வாரு. இதுதான் எங்க வீட்டு சமையல். இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு
இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூனா
ஆ நல்லா பெரு நிறைய எடுத்துக்கோங்க.
போதுமா?
ஆ இன்னும் ஒரு அரை ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க.
இப்படிதான் ஓடுது ஒரு மாசமா.
ம் என்ன பண்றது, கை உடைஞ்சு போச்சே. வதங்கிருச்சா? ஓகே ஓகே,
உப்பு எத்தனை? ரெண்டா?
ஒன்று போடுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். தண்ணி லாஸ்ட்டாக ஊற்றும் போது.
தண்ணி நிறைய ஊற்றணும். உப்பு ரெண்டு ஸ்பூன் போதும்.
ஓகே.
சூப்பு தானே, இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டுமா? போதும், அவ்வளோதான் போதுமா?
ம், மசாலா போட்டுக்கலாம்.
இதில் என்னென்ன இருக்குது?
என்ன அவங்க சொன்னால் எல்லாமே இருக்கு.
பெப்பரு,
மிளகாத்தூள், மல்லித்தூள், பெப்பர் எல்லாமே இருக்கு.
ம் தள்ளி விட்டுற வேண்டியதுதானே.
ம்,
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சா?
இதான் பருப்பு போடணும். அடுத்தது அவ்வளோதான். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். எல்லாம் எடுத்து குக்கரில் வச்சிட வேண்டியதுதான்.
பத்து விசில் விடணும்.
ஆ, நல்லா இனி வேகணும், அவ்வளோதான்.
ம், அதுதான் சூப்.
ரொம்ப சிம்பிள்.
ஓ, தண்ணி எவ்வளோ ஊற்றணும்னு சொன்னாங்க. ஃபுல்லாக நம்ம தேவையான அளவு போடு.
தண்ணி நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு ஏற்றாப்புல தண்ணி எடுங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்கிறோம், ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்கிறோம்னு சொல்லுவேன். யாருக்காவது புரிஞ்சுதா? எல்லாரும் சிரிச்சீங்க. இப்ப புரிஞ்சிருச்சா எதுக்காக நாங்க ரெண்டு பேரும் சமைக்கிறோம்னு?
எத்தனை தண்ணி
இதனாலதான் நாங்க ரெண்டு பேரும் எப்பொழுதும் கிச்சன்ல நின்று சமைச்சுக்கிட்டே இருக்கிறோம். புரிஞ்சிருச்சா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு? இனிமேல் யாரும் ஓட்டாதீங்க.
போதுமா?
ஆஹ் போதும். இல்லைங்க, இன்னொரு கிளாஸ் ஊத்துங்க. இது குருவிரும். இன்னும் ஒரு கிளாஸ் ஊத்துனீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
ஐயோ, இப்போ எல்லாத்தையும் யார் குடிக்கிறது? மூணு பேர் தான் இருக்கும்.
ஊத்துங்க. இன்னைக்கு சூப்பு தான் நம்ம வீட்டுல. இன்னைக்கு மூணு வேளையும் நம்ம வீட்டுல சூப்பு தான். இது உப்பு இருக்கான்னு பாத்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் ஓகேவா?
இல்லை, இவ்வளோ தண்ணிக்கு உப்பு வேணும்ல.
போதுங்க, நிறைய போடாதீங்க.
தண்ணி இவ்வளோ இருக்குல்ல.
இல்லை அது ஒருவேளை பிடிச்சி வர இது அப்புறம் வேணும்னா போட்டுக்கலாம்.
சரி, ஓகே, கோச்சு வரட்டும். என்ன அப்புறம் கடைசியில் போட்டுக்கலாம்.
மல்லித்தலை போட்டுறவா? மூடிடலாமா?
போட்டு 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 அவ்வளோதான். வேறு ஏதாவது மறந்தமா? வீடியோ இன்னொரு வாட்டி பார்க்குறியா?
எல்லாமே நான் அதனாலதான் முன்னாடியே எடுத்து வச்சுட்டேன், எதையும் மறக்க கூடாதுன்னு தான்.
ம் சார்.
ம் ஓகே, இனி குக்கர் மூடிடலாம். விசில் வச்சுட்டு அப்புறம் நம்ம சூப்பு பாக்ஸில் ஊற்றி சூப் ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்துட்டு அதை வீடியோ போடலாம்.
ம் என்னன்னு பார்ப்போம். ஓகே
ஓகே, நம்ம சூப் ரெடி ஆகட்டும், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். ம் ம்
ஓகே.
சூப் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ம் நல்ல வாசம்.
ஒரே வாரத்தில் உன் கை சரியாகும். இது எல்லாத்தையும் நீயே குடி.
குடிச்சு ஒரே வாரத்துல, அது ஒரே நாள்ல சூப்பை குடிச்சு ஒரே வாரத்துல குணம் ஆக்குறது நான் மட்டும்தான் இருப்பேன். ஓகே, இப்ப டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே, இதோட ஃபுல் ரெசிபி என்னென்ன இன்கிரீடியன்ஸ் எல்லாம்.
ஆமா, யாருக்காவது இதோட ஃபுல் ரெசிபி வேணும்னா சுதா கிச்சன், அன்பு சுதா கிச்சன் இருப்பாங்க, அவங்களோட வீடியோஸ் பாருங்க. அவங்க வீடியோல எல்லாம் ஃபுல்லா டீட்டெயிலா போட்டிருக்காங்க. ஓகே, ஸ்பூன் எடுங்க, நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்க ஃபர்ஸ்ட் குடிங்க, குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ஓகே, இந்த பருப்பு போட்டது நல்ல டேஸ்ட். ஆனால் சூப்பில் பருப்பு இவங்க அது பார்த்துதான், இல்லைன்னா பருப்பு நார்மலாக போட மாட்டாங்கல்ல.
அதான் சுதா சிஸ்டர் இதுலதான் பருப்பு போட்டிருக்க அவங்க ரெசிபி சூப்பர்.
அப்பதான் சூப்போட அந்த
அந்த ஆ
ஓகே, பாரு என்ன எப்படி வந்திருக்குன்னு.
ஓகே, எப்படி இருக்குன்னு நம்ம டெஸ்ட் பண்ணலாம். செம்ம டேஸ்டா இருக்கு. அந்த பருப்போட இதெல்லாம் போட்டு செம்ம டேஸ்டா இருக்கு. சுதா சிஸ்டர் ரொம்ப thank you. Super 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 உங்க ரெசிபி.